வணக்கம், இது ஆதித்த கரிகாலனின் காலச்சக்கரம் பாகம் 63. காலம் 10ஆம் நூற்றாண்டு. இடம் கடம்பூர் மாளிகை. பிரசாத், சொல்லுங்களா. இப்போ நம்ம என்ன பண்ணலாம்? அதுதான் எனக்கும் ஒன்றும் புரியல. அவருக்கும் எந்த வழியாக போனால் எங்கே போக முடியுன்றது அவருக்கும் தெரியல போல. இப்போ என்ன பண்ணலாம்? பிரசாத், சொல்லுங்களா. நாம் ஒன்று செய்யலாமா? என்னடா? ஆளுக்கு ஒரு திசையில் பிரிஞ்சு போவோம். நந்தினியோட அறை எங்கே இருக்குன்னு கேட்டு தெரிஞ்சுக்குவோம். டேய், லூசு மாதிரி பேசாதடா. டேய், நான் சொல்கிறத முழுசாக கேளுங்கடா. சொல்லு. நந்தினியோட இடத்த எங்கன்னு தேடி கண்டுபிடிப்போம். எங்கே யாருக்கிட்ட மாட்டினாலும் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் ஒருத்தர் மட்டும் லேப்டாப்பை வச்சுக்கிட்டு இங்கேயே இருக்கட்டும். சரி. நாம் 3 பேரும், கலா இங்கே இருக்கட்டும், நீ, நான், சவரா, நாம் 3 பேரும் இங்கேருந்து போவோம். கூடவே கடம்பனையும் கூட்டிட்டு போவோம். எல்லா ஆளுக்கு ஒரு திசையில் போய் அந்த ஒன்று அந்த சுரங்கப்பாதை எங்கே இருக்குன்னு கண்டுபிடிக்கணும். இல்லைனா ஆதித்த கரிகாலன் எங்கே இருக்காங்கன்னு கண்டுபிடிக்கணும். அப்படி இல்லையா நந்தினி எங்கே இருக்கான்றதை கண்டுபிடிக்கணும். நந்தினி இருந்த அறையில் தான் அந்த கொலை நடந்திருக்கு. அப்படின்னா ஆதித்த கரிகாலன் நந்தினியை தேடி அந்த நந்தினி இருக்கிற வீட்டுக்கு, அந்த ரூமுக்கு தான் போவாங்க. நம்ம அந்த இடத்த கண்டுபிடிக்கணும்னா நம்ம இங்கேயே உட்காந்துக்கிட்டு இருந்தால் முடியாது. நம்ம உடனடியாக பிரிஞ்சு போவோம். ஏதாவது ஒன்று தப்பாக நடக்குது, நம்ம உயிருக்கு ஆபத்து ஏதாவது ஒன்றுனா நம்ம இறுதியாக கலா எதையுமே பார்க்காம இந்த நேரத்துக்கு இந்த டைமுக்கு மறுபடியும் காலத்தை கடந்து வந்துடணும். புரியுதா கலா? சரி குல்லா. ஆமாம் குல்லா, நீ சொல்கிறது சரிதான். ஆமாம் சவரா, இப்படி பண்ணால் மட்டும்தான் நம்மளால் நம்ம வேற எது ஒன்றையுமே சீக்கிரமாக முடிக்க முடியும். இல்லைனா நம்ம இப்படியே பார்த்துக்கிட்டே இருக்க வேண்டியதான். சரிடா. அப்படின்னா எல்லாரும் ஆளுக்கு ஒரு திசையில் பிரிஞ்சு போகலாமா? ஓகே. பிரசாத், கிளம்பு போகலாம். கலா பத்திரம். சரிடா. நீ பத்திரம் இல்லை, எங்களை பத்திரமா பார்த்துக்கோ, புரியுதா? சரிடா, நீ போடா. சரி. கடம்பா, கடம்பரே. கூறுங்கள் சொக்கநாதா. இப்போது என்ன செய்யலாம் என்று உங்களுக்கு உத்தேசம்? என்ன இப்போது என்ன செய்ய போகிறோம் நாம்? அதுதான் எனக்கும் ஒன்றும் புரியவில்லை. சரி, இருக்கட்டும். குல்லா ஒரு விடயத்தை கூறினார். அதன்படி நாம் செய்தால் சுலபமாக முடியும் என்று தோன்றுகிறது. என்ன விடயம் கூறுங்கள். இல்லை, நாம் அனைவரும் தனித்தனியாக பிரிந்து சென்று அவர்களை தேடி பார்த்தால் யாராவது ஒருவரை கண்டால் அவர்கள் எங்கு இருக்கிறார்கள் என்று நம் நினைவில் வைத்துக் கொள்வோம் அல்லவா? ஆமாம். அப்படி என்றால் பிரிந்து செல்வோம். எந்த பிரச்சனை வந்தாலும் அதை அந்த பிரச்சனையை உருவாக்கிவிட்டு செல்வோம். அதனால் நால்வர் இடையூறு வந்தாலும், சிலருக்கு இடையூறு வந்தாலும் நாம் நம் இலக்கை நோக்கி செல்லலாம். சரி. யார் யார் எங்கு இருக்கிறார்கள், எந்த அறை எங்கு, அந்த சுரங்கப்பாதை எங்கே இருக்கிறது, வந்தியத்தேவன் எங்கே இருக்கிறார், ஆதித்த கரிகாலர் எங்கே இருக்கிறார் என்பதை எல்லாம் நாம் தெரிந்து கொண்டால் பிறகு நமக்கு சுலபமாக தான் இருக்கும் சொக்கநாதா. ஆமாம். அப்படி என்றால் நாம் இப்போது என்ன செய்யலாம் என்றால் தனித்தனியாக பிரிந்து செல்வோம். இடையூறு யாராவது இடையூறு மறைத்தாலும், அதாவது நம்மை தடுத்தாலும் அவர்களை புறம் தள்ளிவிட்டு நாம் நம் வேலையை பார்க்கலாம். ஏதாவது ஒரு பிரச்சனை என்றால் கலா அந்த கணினியை வைத்துக்கொண்டு அங்கு அமர்ந்து கொண்டிருக்கிறாள். அவள் மீண்டும் காலத்தை கடந்து இதே நேரத்திற்கு வந்துவிட்டால் அனைவரும் அவரவர்கள் வேலையை பார்த்து கொண்டிருப்பார்கள். நமக்கு தேவையான விடயம் கிடைத்துவிடும். சரி சொக்கநாதா, நீ கூறுவதெல்லாம் சரிதான். அப்படி என்றால் இப்போது என்ன செய்யலாம் என்று கூறுகிறீர்கள்?
இங்கிருந்து புறப்பாடாக வேண்டியதுதான். நாம் ஆதித்த கரிகாலனை சென்று சந்திப்போம். நான் சுரங்கப்பாதை எங்கிருக்கிறது என்று சென்று காண்கிறேன். சரி சவரா, நீ சுரங்கப்பாதை எங்க இருக்குதுன்னு பாரு. குல்லா, நீ என்ன பண்றனா, வந்தியத்தேவனை எங்கேயாவது இருக்காங்களான்னு தேடிப்பாரு. ஏன்டா? நீ தேடி பாரா சொல்ற. கடம்பரே. கூறு சொக்கநாதா. நீங்கள் என்னவென்றால் நந்தினி இருக்கும் அறை எங்கே என்று தேடி பாருங்கள். சரி, நீ எங்கே செல்ல போகிறாய்? எனக்கும் ஒரு முக்கியமான வேலை இருக்கிறது, நான் அதை நோக்கி செல்கிறேன். ஒன்றும் புரியவில்லை. நீங்கள் எல்லாம் அனைவரும் சென்று அவரவர்கள் வேலையை தெளிவாக முடித்து விட்டு வாருங்கள். எனக்கும் ஒரு முக்கியமான வேலை இருக்கிறது, அதை நோக்கி நான் செல்கிறேன். சரி. எங்கு மாட்டிக்கொண்டாலும், நீங்கள் எங்காவது மாட்டிக்கொண்டால் எப்படி தகவலை தெரிவிப்பீர்கள்? அதை நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். கலா அதையெல்லாம் பார்த்துக்கொள்வாள். எப்படி? நமக்கு இருப்பது கிட்டத்தட்ட ஒரு 50 நிமிடங்கள் தான். என்ன? ஒரு குறிப்பிட்ட நேரம்தான். அதற்குள் நமது வேலையை முடித்தாக வேண்டும். சரி. இந்தாருங்கள், இது ஒரு ஜாடி. சரி. இந்த மண் மொத்தமும். ஏய் குல்லா, இருடா ஒரு நிமிஷம். சரி சவரா. இது வந்து ஒரு ஜாடி. அதாவது ஒரு மண். டேய், நீ செத்த நேரம் அமைதியாடுறா. சரி பிரசாத். அதுக்கு நானே சொல்லியிருப்பேன் சவரா. டேய், இப்போ அதுவாடா முக்கியம். சரி பிரசாத், நீயே சொல்கிறா. சொல்கிறேன். இதுலேருந்து மண் கீழே கொட்டிக்கிட்டே இருக்கும். அதாவது இந்த மண் கீழே இறங்கிக் கொண்டே இருக்கும். இந்த மணல் முழுவதும் கீழே இறங்குவதற்குள் நம் வேலையை முடித்தாக வேண்டும். சரி, அப்படி என்றால் இப்போது செல்ல வேண்டியதுதான். இருங்கள், மண் முழுமையாக கீழே கொட்டட்டும். கொட்டிவிட்டது. மீண்டும் இதை திருப்பி வைக்கலாம். அதற்குள் எங்கிருந்தாலும் அவர் அவர்களை வேலையை முடித்தாக வேண்டும். அதே தருணம் நமது வேலை முடித்தாகிவிட்டால் மீண்டும் கலா இருக்கும் இடத்தை நோக்கி நீங்கள் வந்துவிடலாம். சரியா? சரி. அப்படி என்றால் இங்கிருந்து செல்லலாமா பிரசாத்? சரிங்கள் கடம்பரே. எனக்கு ஒரு சந்தேகம். கூறுங்கள். உனது பெயர் பிரசாத் என்று கூறுகிறார்கள், ஆனால் சொக்கநாதன் என்று நீங்கள் கூறுகிறீர்கள். என்ன அதுக்குள் அர்த்தம் புரியவில்லையே. எனது பெயர், எனது தந்தை வைத்த பெயர் சொக்கநாதன். நான் மாற்றிக்கொண்ட பெயர் பிரசாத். சரி, அப்படி என்றால் செல்லுங்கள், செல்வோம் என்று அங்கு இருந்த நால்வரும் பேசிவிட்டு அங்கிருந்து ஆளுக்கு ஒரு திசையில் பிரிந்து சென்றார்கள். அதே மறுமுனையில், வா வந்தியத்தேவா. பழுவூர் அரசிக்கு வணக்கம். என்ன விடயமாக இங்கு வந்தீர்கள்? இல்லை, நான் இங்கு வந்ததெல்லாம் இருக்கட்டும். எதற்காக நீங்கள் இப்போது ஆதித்த கரிகாலரை இங்கு வர கூறியிருக்கிறீர்கள்? நான் எதுவும் கூறவில்லை. அவராகத்தான் என்னை வந்து சந்திப்பதாக கூறினார். இல்லை நந்தினி அவர்களே, நீங்கள் பொய் கூறுகிறீர்கள். நான் எதுவும் பொய் கூறவில்லை வந்தியத்தேவா. அப்படியென்றால் இந்த வாளை எதற்கு எடுத்து பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்? மீன் சின்னம் பொறித்த வாள் எது? பாண்டிய தேசத்தின் வாள் அல்லவா? ஆமாம் வந்தியத்தேவா. அப்படியென்றால் ஆதித்த கரிகாலனுடன் இந்த சந்திப்பு அவரை பழிவாங்கும் நோக்கம் அல்லவா? அப்படியெல்லாம் ஒன்றுமில்லை. நீ ஏன் அப்படி கருதுகிறாய்? அப்படி நான் கருதவில்லை. இருந்தாலும் அந்த வாளை என்னிடம் கொடுத்து விடுங்கள். தர முடியாது. எதற்காக உனக்கு வேண்டும்? இல்லை, நான் வெளியில் செல்கிறேன். என்னுடைய வாள் என்னிடம் இல்லை. அதற்காகத்தான் கேட்கிறேன். இந்த வாள் இருந்தால் எனக்கு பாதுகாப்பாக இருக்கும். உளராதே வந்தியத்தேவா.
இந்த வாளை வைத்து உன்னை பாதுகாக்கும் அளவிற்கு இது ஒன்றும் பெரிய வாள் இல்லையே. இது பெரிய வாள்தான் என்னை பொறுத்தவரை. நீங்கள் அந்த வாளை என்னிடம் கொடுத்து விடுங்கள். நீங்கள் இந்த செயலை செய்யாதீர்கள். உங்களை மன்றாடி கேட்டுக்கொள்கிறேன். நான் எந்த நோக்கத்திலும் இங்கு ஆதித்த கரிகாலனை வரக்கூறவில்லை. அவராக வருகிறார். அவராக என்னை சந்தித்து பேசிவிட்டு செல்ல வருகிறார். போதுமா? இல்லை இல்லை நந்தினி, தயவு செய்து அந்த அந்த வாளை என்னிடம் கொடுத்து விடுங்கள். தர முடியாது. நீங்கள் செல்லுங்கள். யாரோ வருவது போன்று தோன்றுகிறது. இதோ செல்கிறேன். அந்த வாளை மட்டும் என்னிடம் இல்லை. நீ இங்கிருந்து செல். சரி. பின்புறமாக ஒரு அறை இருக்கிறது. அந்த அறையில் நீ மறைந்து கொள். சரி சரி நந்தினி அவர்களே. ஆனால் நீங்கள் எக்காரணத்து கொண்டும் ஆதித்த கரிகாலரை பழிவாங்கும் நோக்கோடு எந்த செயலும் செய்யக்கூடாது. அதையெல்லாம் நான் பார்த்துக்கொள்கிறேன். நீ செல் இங்கிருந்து. சரி சரி நந்தினி, நான் செல்கிறேன் என்று நந்தினியும் வந்தியத்தேவரும் பேசிக்கொண்டிருக்க அதே அறையில் காத்து கொண்டிருந்த கந்தன் மாறனும் மணிமேகலையும் திரையில் இருந்து வெளியே வந்தார்கள். மணிமேகலை, நீ அங்கேயே மறைந்து கொள். நான் கூறுவது உனக்கு புரிகிறதா இல்லையா? ஆம், நான் இங்கேயே மறைந்து கொள்கிறேன் என்று மணிமேகலையும் அவன் அண்ணன் கந்தன் மாறனும் அங்கிருந்த திரைக்கு நடுவில் மறைந்து கொள்ள அதே தருணம் ஆதித்த கரிகாலன் அந்த அறையின் வாசல் முன்னே வந்து நின்றான். ஆதித்த கரிகாலன் அந்த வாசலை எட்டி பார்த்து கொண்டு நிற்க அதே மறுமுனையில் இடும்பன்காரியும் மந்திரவாதி ரவிதாசனும் அவனுடன் இருந்த கூட்டாளிகளும் அங்கு அந்த பக்கத்து அறையில் மறைந்து கொண்டு எப்போது வாய்ப்பு கிடைக்கும் அப்போது அந்த ஆதித்த கரிகாலனை கொல்வோம் என்று முடிவோடு நின்று கொண்டிருந்தார்கள். அதே தருணம் அந்த இடத்தில் வேகமாக ஒரு அம்பொன்று பாய்ந்தது. அதை பார்த்த ஆதித்த கரிகாலன், யாருடைய அம்பு இது? <laughs> எனக்கே மறைந்திருந்து தாக்குதலோ? யாரடா உள்ளே, வெளியில் வாருங்கள் என்று ஆதித்த கரிகாலன் கேட்க அங்கிருந்த சிலைக்கு பின்னால் இருந்து வேகமாக வந்த பிரசாத், ஆதித்த கரிகாலரே, ஆதித்த கரிகாலரே, நீங்கள் ஒரு நிமிடம் நான் சொல்வதை கேளுங்கள். யாரடா நீ, இங்கெதற்கு வந்தாய்? ஆதித்த கரிகாலரே, நான் சொல்வதை ஒரு நிமிடம் கேளுங்கள், ப்ளீஸ். என்னடா கூறுகிறாய்? ஒன்றுமில்லை, ஒரு நிமிடம், ஒரு நிமிடம் நான் கூறுவதை கேளுங்கள். கூறு, என்ன கூறப்போகிறாய் கூறு. ஏதேதோ மொழிகளில் பேசிக் கொண்டிருக்காதே, என்ன? ஓ ஐயோ, நான் என்ன பண்றது இப்போ? அரசே, நீங்கள் உள்ளே செல்லாதீர்கள், மிகப்பெரிய ஆபத்து ஒன்று காத்திருக்கிறது. யாரடா நீ? நான் சொல்வதை சிறிது கேளுங்கள். தெய்வ கூர்ந்து நான் சொல்வதை கேளுங்கள். நீ சொல்வதை நான் எதற்கு கேட்க வேண்டும்? ஐயோ ஆதித்த கரிகாலரே, நீங்கள் எதுவும் புரியாமல் பேசாதீர்கள். என்னிடம் ஒரு 5 நிமிடம் என்னுடன் வாருங்கள் ப்ளீஸ். தெய்வ கூர்ந்து என்னுடன் வாருங்கள். என்னடா உளறிக் கொண்டிருக்கிறாய், ஏதேதோ பேசிக் கொண்டிருக்கிறாய். சில வார்த்தை தமிழிலும் சில வார்த்தை வேறு மொழியிலும். என்ன, யார் நீ? பைத்தியம் முத்திவிட்டதோ?
அரசே அரசே, அதெல்லாம் ஒன்றுமில்லை. நீங்கள் என்னுடன் வாருங்கள். நான் சொல்வதை ஒரு நிமிடம் கேளுங்கள். இங்கிருந்து சென்றுவிடு. என் கோபத்திற்கு ஆளாகாதே. நானே பலவிதமான எண்ணங்கள் என் மனதுக்குள் ஆழ்ந்து இருப்பதால் பல கோபத்தில் உள்ளேன். இங்கிருந்து சென்றுவிடு. அரசே அரசே, அப்படியெல்லாம் கூறாதீர்கள். ஒரு நிமிடம் நான் கூறுவதை கேளுங்கள். செல் என்றேன். நான் கூறுவதை ஒரு நிமிடம் கேளுங்கள் என்று இவ்வாறு இவர்கள் பேசிக்கொண்டிருக்க அதே தருணம் வேகமாக ஒரு இடி இடித்தது. அந்த இடி சத்தத்தை கேட்ட ஆதித்த கரிகாலன் என்ன இது என்று சிந்திப்பதற்குள் மீண்டும் ஆதித்த கரிகாலன் கடம்பூர் அரசரான சம்புவராயருடன் நின்று பேசிக் கொண்டிருந்தான். தாத்தா, <laughs> எப்படி எப்படி போய்க் கொண்டிருக்கிறது உங்களுடைய அரச பதவி? வாருங்கள் இளவரசி. நீங்கள் இருக்கையில் அரச பதவி எப்படி இருக்கும் என்று உங்களுக்கு தெரியாதா என்ன? நீங்கள் பேசுவதில் வல்லவர்தான். நான் இப்போது ஒருவரை சென்று சந்திக்க வேண்டும். யார் என்று தெரியும் அல்லவா உங்களுக்கு? ஆம், தெரியும் இளவரசி. சரி, அப்படி என்றால் நான் சென்று வரலாம் என்று இருக்கிறேன். சரி, வரட்டுமா? என்ன இளவரசி, எங்கு செல்ல போகிறீர்கள்? இப்போதுதான் கூறினீர்கள் எனக்கு தெரியும் என்று. இப்போது மறுபடியும் வந்து மீண்டும் அதே கேள்வியை கேட்கிறீர்கள், எங்கு செல்கிறீர்கள் என்று. இல்லை இளவரசி, நீங்கள் கூறுவது சரிவன புரியவில்லை, அதுதான். சரி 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 என்று இவர்களும் பேசிக்கொண்டிருக்க அதே மறுமுனையில், கலா, நீ எப்போ டைம் ட்ராவல் பண்ண சொன்னா நீ எப்போ பண்ணுற? ஏன் பிரசாத், எதுக்கு இப்போ டைம் ட்ராவல் பண்ண? இல்லை பிரசாத், நீங்கள் போனவங்க யாருமே ஒருத்தர் கூட திரும்பி வரல. அதனால அந்த ஜாடியிலேருந்து ஃபுல்லாகவே மண்ணு கீழே கொட்டுருச்சு. சரி, இன்னும் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணலான்னு சொல்லிட்டு மறுபடியும் அந்த ஜாடியை திருப்பி வச்சேன். அந்த மண்ணும் கொட்டிக்கிட்டே இருந்துச்சு. அது முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தாலும் யாரும் எந்த ஒரு நியூஸுமே எனக்கு வரல. அதுக்காக இல்லை பிரசாத், ஒருவேளை நீங்கள் யாராவது மாட்டிக்கிட்டீங்க, அப்படி இல்லைன்னா நீங்கள் யாராவது ஏதாவது ஒன்று ஆயிடுச்சு உங்களுக்கு அப்படின்னா நேராக வந்து என்னெல்லாம் பார்த்துருப்பாங்க எல்லாரும். எப்படி சொல்கிற? இல்லை பிரசாத், அந்த அவங்களோட வந்தது இந்த பொண்ணு தான். இந்த பொண்ணை பிடிச்சி கேட்டால் நீங்கள் யாருன்றதெல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு யாராவது ஒருத்தர் வந்து என்கிட்ட கேட்டிருக்கணும்ல. சரி, அந்த மாதிரி யாராவது என் மேலே சந்தேகப்பட்டு வர மாதிரி இருந்தாங்கன்னா அந்த டைமில் டைம் ட்ராவல் பண்ணிக்கலான்னு நான் டைமு டேட்டை எல்லாத்தையும் கரெக்டாக வச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனால் நீங்கள் ரிட்டன் வர மாதிரி தெரில, யாரும் என்னை தேடி வர மாதிரி தெரில. சரி, போன வேலை நல்லா ஆகிட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் கிட்டத்தட்ட 4-5 தடவை அந்த ஜாடியை திருப்பி திருப்பி வச்சேன். சரி, நீ பண்ணதெல்லாம் ஓகே தான். ஆனால் நான் ஆதித்த கரிகாலனை பார்த்துட்டேன். என்ன பிரசாத் சொல்கிற? ஆமாக்குள்ளா, ஆதித்த கரிகாலனை பார்த்து அந்த ஆளுகிட்ட போய் சொல்கிறேன், அந்த ஆள் எதுவுமே புரிஞ்சிக்க மாட்டேங்கிறான். என்னை இங்கேருந்து போடா போடா போடான்னு துரத்திக்கிட்டே இருக்கான். அப்படின்னா அந்த ஆளுக்கு ஒன்றுமே புரியலடா, நம்ம சொல்ல வரதெல்லாம் அந்த ஆள் ஏற்றுக்கிற மாதிரி இல்லை. செம கோவமாக பேசுகிறான். இப்போ என்ன பண்ணலாம் பிரசாத்? தெரில சவரா. கடம்பரே, கூறுங்கள். நீங்கள் இப்போது உரையாடி கொண்டிருந்ததெல்லாம் எனக்கு ஒன்றும் புரியவில்லை. இருந்தாலும் இதுவரை ஏன் நீங்கள் அந்த கணினியை பயன்படுத்தவில்லை? அதுதான் கூறினார்கள் அல்லவா? அதுதான் கூறினார்கள், ஆனால் எனக்கு ஒன்றும் புரியவில்லை. இல்லை இல்லை, சென்றவர்கள் எந்த விடயமும் அறிந்தார்களா இல்லையா என்று தெரியவில்லையாம். ஆதலால் ஏதாவது ஒரு பிரச்சனை நம் கண்ணுக்கு தெரியும் போது நாம் காலத்தை கடந்து செல்லலாம் என்று அமைதியாக இருந்து விட்டாராம். சரி சரி சரி, நல்ல யோசனை தான். நீங்கள் சென்று ஆதித்த கரிகாலரை சந்தித்து என்ன பேசினீர்கள்? இல்லை, நான் சொல்றத, அதாவது நான் கூறுவதை கேளுங்கள் என்று கூறினேன். ஆனால் அவர் எதுவுமே நான் கூறுவதை கேட்கும் இடத்தில் அவர் இல்லை. பிறகு என்ன ஆயிற்று? பிறகு அவர் கோபத்தில் என்னை அடிக்கக்கூட முன்வந்தார். அப்போது பார்த்து ஒரு இடி இடித்தது. பிறகு சட்டென்று பார்த்தால் இங்கு கலாவின் முன்பு நாம் அனைவரும் அமர்ந்திருக்கிறோம். சரி, அப்படி என்றால் கடம்பரே, கூறுங்கள், நீங்கள் எங்கு சென்றீர்கள்? இதே கேள்வியை தான் நானும் உங்கள் இருவரிடமும் கேட்க வேண்டும். எங்களே சார்? ஆமாம், உங்களைத்தான். உங்களுடைய பெயர் குல்லா, உங்களுடைய சவரா, அப்படித்தானே? ஆமாம் ஆமாம் ஆமாம். நீங்கள் எங்கெல்லாம் சென்றீர்கள்? நான் இங்கிருந்து நேராக வெளியே சென்று ஆற்றங்கரைக்கு சென்றேன். அங்கு வேகமாக ஒரு 5 பேர் அந்த ஒரு என்னது பிரசாத், சுரங்கப்பாதை, அந்த சுரங்கப்பாதைக்குள் வேகமாக சென்றார்கள். நான் அங்கிருந்து மறைந்து கொண்டு பார்த்து கொண்டேதான் இருந்தேன். ஆனால் அவர்களுடன் பின்னே வேறொருவனும் வேகமாக சென்றான். அப்போது எனக்கு தெரியவில்லை. ஆனால் அவரை பின்தொடர்ந்து நானும் அந்த சுரங்கப்பாதைக்குள் சென்றேன். சென்று அங்கு பார்த்தால் ஏதோ ஒரு பெயர் கூறினாரே, ஏதோ டேய் அந்த இப்போலாம் நம்ம படிப்போம்ல, ஏதோ ஒரு பேர்ரா, வளையாபதி, குண்டலகேசி, சீவக சிந்தாமணி, ஏய் மணிமேகலை, கரெக்டா, மணிமேகலை என்ற பேரோட அப்படின்ற பொண்ணோட அவர் பேசிக்கிட்டே அங்கேருந்து உள்ளே போனாங்கடா. அவர் பேர் வந்தியத்தேவன். என்ன, வந்தியத்தேவனை நீ கண்டாயா? ஆமாம். வந்தியத்தேவன் யார்? ஓ ஐயோ, என்னடா இவன், நான் தெரியவில்லை. ஒரு நிமிடம் இருங்கள். டேய், வந்தியத்தேவனை பார்த்து ஏதாவது பேசுனியா இல்லையா? டேய், நான் என்னடா பேசுறது? வந்தியத்தேவனை கூட இன்னும் 4 பேர் இருந்தாங்க இல்லையா, அவங்களும் வந்தியத்தேவனை பிடிச்சி கட்டிலாம் வச்சாங்கடா. வந்தியத்தேவன் அதுல இருந்தும் எப்படியோ வெளியே வந்துட்டாரு. அதுக்கப்புறம் பார்த்தா இந்த மணிமேகலைன்ற பொண்ணு பச்சை துரோகி, அந்த பொம்பளை தான் கட்டுறதுக்கே ஹெல்ப் பண்ணுது. அந்த அந்த பொண்ணை நம்பி இவரும் கூட போனாரு. நான் என்ன பண்றது, என்னை பிடிச்சி கட்டி வச்சிட்டாங்கன்னா நான் என்ன பண்றது? அதனால என்ன நடக்குதுன்றதை மட்டும் பார்த்துட்டு வந்துடலான்னு வந்தோம். அப்படி என்றால் அந்த மணிமேகலை என்ற பெண்ணும் ஒரு, அதாவது அந்த ஆதித்த கரிகாலன் கொலையில் மணிமேகலை என்ற பெண்ணும் ஒரு குற்றவாளி அல்லவா? ஆமாம் ஆமாம், மணிமேகலையும் ஒரு துரோகி தான். சரி சரி, பிறகு என்ன ஆனது? பிறகு நான் பார்த்து கொண்டே இருந்தேன். அங்கு இருந்த சில சில பொம்மைகளுக்கு நடுவில் அவர்கள் அனைவரும் சென்று மறைந்து கொண்டார்கள். ஆனால் அந்த அறைக்குள் ஒரு அழகான ஒரு பெண்மணி இருந்தால், அவள்தான் நீங்கள் கூறும் நந்தினியோ? ஆமாம் ஆமாம். அவளை பார்க்க வந்தியத்தேவன் சென்று பேசிக் கொண்டிருந்தான். வந்தியத்தேவன் திடீரென்று பார்த்தால் அங்கிருந்த கதவை திறந்து கொண்டு மீண்டும் அந்த அறைக்குள் வந்துவிட்டான். பிறகு என்ன நடந்தது என்று தெரியவில்லை. சிறிது நேரத்தில் வேகமாக இடி இடித்து விட்டது. அவ்வளவுதான் முடிந்தது என்று நானும் கண்களை மூடி திறந்தேன். பிறகு வந்து பார்த்தால் ஆதித்த கரிகாலனுடன், சாரி, என்ன, இல்லை இல்லை, கலாவுடன் அமர்ந்திருக்கிறோம். சரி, அப்படி என்றால் சவரா, நீ எங்கு சென்றாய்? நீதானே முதலில் ஆதித்த கரிகாலனை சென்று சந்தித்தாய்? ஆமாம், நான் ஆதித்த கரிகாலனை சென்று சந்திக்க வேண்டும் என்பதற்காக இன்னும் ஏதோ ஒரு இடத்திலிருந்து ஆதித்த கரிகாலன் வருகை தந்து கொண்டிருக்கிறார். அவர் இங்கு இருக்கும் ஒரு கிராமப்புறத்தில் தான் இருக்கிறார். மீண்டும் கோட்டைக்கு வந்து விடுவார் என்று பேச்சு அடிபட்டது. நானும் சென்று அங்கிருந்த யார் அவர்? இந்த நாட்டுக்கு அரசர் சம்புவரையர். ஆமாம் ஆமாம், அவர் இருக்கும் இடத்திற்கு சென்றேன். அங்கிருந்த காவலாளிகள் என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்று கேட்டார்கள். ஒன்றுமில்லை, இங்குதான் உணவு கிடைக்கும் என்றார்கள் என்று கூற அவர்களும் என்னை மீண்டும் கீழே அனுப்பிவிட்டார்கள். பிறகு அங்கேயே கொஞ்சம் சிறிது நேரம் காத்திருந்து ஆதித்த கரிகாலன் வரும் வரை காத்திருக்கலாம் என்று காத்திருந்தேன். பிறகு ஆதித்த கரிகாலன் வந்தவுடன் வேகமாக சென்று மீண்டும் யாரோ ஒருவரை சந்தித்துவிட்டு அங்கிருந்து வேகமாக நீங்கள் கூறும் நந்தினி இருக்கும் இடத்திற்கு அவர் வந்துவிட்டார். சரி, சரி இருக்கட்டும். நாங்கள் மூவரும் அங்கங்கு சென்றோம். நீங்க எங்க போனீங்க? என்ன குல்லா? இல்லை, நீங்கள் நந்தினி என்பவளை தேடிச் சென்றீர்கள் அல்லவா? ஆமாம். அப்படியென்றால் நீங்கள் நந்தினியை சந்திக்கவில்லையா? ஆமாம், நான் நந்தினியை சந்திக்கத்தான் சென்றேன். அதே நேரத்தில் அந்த நந்தினி இருக்கும் அறையில் என்னென்ன நடந்தது என்று அனைத்தையும் நானும் கண்டேன். அப்படியென்றால் என்ன நடந்தது? நீங்கள் அறைக்குள் இருந்ததெல்லாம் எனக்கு தெரியவில்லை. ஆனால் ஆதித்த கரிகாலனை பின்தொடர்ந்து கொண்டே வந்த சவராவை நான் கண்டேன். பிறகு பிரசாத்தையும் கண்டேன். பிரசாத் என்னிடம் கூறிச் சென்றது, எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கிறது, அதை நான் பார்க்கச் செல்கிறேன் என்று சென்றான். ஆனால் அந்த அறை இருக்கும் இடத்திற்கு எப்படி பிரசாத் வந்தான் என்பது எனக்கு தெரியவில்லை. எப்படி சொக்கநாதா நீங்கள் வந்தீர்கள்? இல்லை, நான் ஆதித்த கரிகாலர் எங்கெல்லாம் இருக்கிறாரோ அந்த இடத்திற்கு செல்லலாம் என்று சென்றேன். ஆனால் எங்கெங்கோ தேடி பார்த்தும் ஆதித்த கரிகாலர் எனக்கு கிடைக்கவில்லை. பிறகுதான் தெரிந்தது அவர் உள்ளே சம்புவரையரிடம் பேசிக் கொண்டிருப்பதாக. நானும் சம்புவரையர் இருக்கும் இடத்திற்கு சென்றேன். சவரா கூறியது போல்தான் நானும் சிறிது நேரம் வெளியேவே நின்று பார்த்து கொண்டு அவர் வரும் வரை காத்து கொண்டிருந்தேன். அவர் வந்த பிறகு நானும் அவர் பின்னரே ஏதோ ஒரு வேலையாட்கள் போல் செல்வது போல் சென்று கொண்டிருந்தேன். ஆனால் சவரா வருவதை நான் கணிக்கவில்லை, காணவில்லை. பிறகு ஆதித்த கரிகாலன் அந்த அறையை திறக்க முன்வந்தபோது அங்கிருந்த வில்லம்பை எடுத்து நான் பயன்படுத்தி ஆதித்த கரிகாலன் இருக்கும் திசையில் எறிந்தேன். அந்த வில் போய் ஒரு மரத்தில் சொருகி நிற்க அவர் என்னிடம் பேசத் துவங்கினார். இதையெல்லாம் நானும் கண்டேன். என்ன கடம்பரை கூறுகிறீர்கள்? ஆமாம், இதையெல்லாம் நானும் கண்டேன். ஆனால் எந்த திசைக்கு சென்றாலும் நாம் தீட்டிய திட்டம் எதுவும் நடக்காது என்பதே எனக்கு இறுதியில் தோன்றுகிறது. எப்படி கூறுகிறீர்கள்? ஆமாம், ஆதித்த கரிகாலருடன் பேசுவதற்கு ஒரு துணிச்சல் வேண்டும். அந்த துணிச்சல் இருந்ததோ இல்லையோ சொக்கநாதன் சென்று பேசிவிட்டான். ஆனால் அவரிடம் இருந்து கிடைத்த பதில் ஒன்றுதான். என்ன அந்த பதில்? நீ இங்கே இருந்து செல் என்ற ஒரு பதில்தான் கிடைத்தது. ஆனால் நந்தினியை சந்திக்கச் சென்ற வந்தியத்தேவனை பின்தொடர்ந்து சென்றது குல்லா. குல்லாவிற்கும் என்ன செய்வது என்று தெரியவில்லை. என்ன செய்தான் என்றால் அங்கிருந்து நடந்தது என்ன என்பதை மட்டும் வேடிக்கை பார்த்துவிட்டு வந்துவிட்டான். அப்படியென்றால் அந்த அறையில் பல பேர் இருக்கிறார்கள் அல்லவா? ஆமா சார். அப்படியென்றால் நாம் அந்த சுரங்கப்பாதை வழியாக சென்றால் அவர்களை மீறி நாம் ஆதித்த கரிகாலரை போய் காப்பாற்ற முடியும் என்பது மிகவும் கடினம். ஆனால் நேரடியாக நந்தினி இருக்கும் அறைக்கு சென்றாலும் நந்தினியை சந்தித்து பேசுவதிலும் எந்த பயனும் இல்லை. அப்படின்னா என்ன பண்ணலாம் சார்? என்ன?
புரிகிறது, புரிகிறது. அப்படியென்றால் நாம் என்ன செய்வது என்றால் நேரடியாக ஆதித்த கரிகாலனையே சென்று சந்திக்க வேண்டியதுதான். மீண்டும் அவரை சந்தித்தால் எப்படி எப்படி கடம்பரே? ஆமாம் சொக்கநாதா, நீ ஒருவராக சென்று ஆதித்த கரிகாலரை சந்தித்தாய். ஆனால் நான் கூறுவது, நாம் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து ஆதித்த கரிகாலரை சந்திப்போம். அவரை வேறொரு திசைக்கு கொண்டு செல்வோம். இன்று இரவு அந்த அறைக்குள் செல்லாமல் தடுப்போம். அப்படியென்றால் அவர் கோட்டையிலிருந்து சம்புவரையரை சந்தித்துவிட்டு வெளியில் வருவார் அல்லவா? ஆமாம். அப்போதே அவரை அங்கேயே மடக்கி பிடித்து பேசிவிட வேண்டியதுதான். அப்படியென்றால் பகல் நேரமாகவே உள்ளதே. மாலை நேரம் சூரியன் இன்னும் அமராமல் இருக்க நாம் எவ்வாறு அவரை சந்திக்க முடியும்? அதற்கும் ஒரு வழி இருக்கிறது. என்ன வழி? என்ன வழி என்றால் எப்படி கூற? நானும் அவருடன் போர்க்களத்தில் நின்று போர் செய்தவன் அல்லவா? என்ன கூறுகிறீர்கள்? ஆமாம், எனக்கு முழுமையாக ஆதித்த கரிகாலனை தெரியும். ஆனால் ஆதித்த கரிகாலனுக்கு என்னை முழுமையாக தெரியாது. ஆனால் என் பெயர் கடம்பன் என்றால் அவருக்கு தெரியும். அப்படியா? ஆமாம். அப்படியென்றால் நாம் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து ஆதித்த கரிகாலரை சென்று சந்திப்போமா? சந்திப்போம், கண்டிப்பாக. அவரை போய் சென்று சந்தித்து அவரை அந்த அறைக்குள் செல்ல விடாமல் பற்றினால் நாம் நினைத்த காரியம் நிறைவேறும் என்று அனைவரும் திட்டத்தை தீட்டிவிட்டு மீண்டும் காலத்தை எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஆதித்த கரிகாலன் அந்த கோட்டையில் இருந்து வரும் இடத்திற்கு காலத்தை மாற்றினார்கள். அங்கிருந்த ஐவரும் சென்று ஆதித்த கரிகாலனை சந்திக்கலாம் என்று பின்தொடர்ந்து செல்ல, பின்னால் வந்து கொண்டிருக்கும் அனைவரையும் யார் என்றே பார்க்காமல், <laughs> யாரடா நீங்கள், எதற்கு பின்தொடர்கிறீர்கள் என்று கேட்டுக்கொண்டே ஆதித்த கரிகாலன் மீண்டும் 2 அடி எடுத்து வைக்க பின்னே வந்து கொண்டிருந்த ஐவரும் அதிர்ந்து போய் நின்றார்கள். அந்த அதிர்ச்சி எதனால் என்றால் உங்களுக்கே தெரியும். அடுத்த காணொலியில் அதிர்ச்சியுடன் கூடிய தகவல்களுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.